இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது சீனாவில் வில்லேஜ் சைடில் இருக்க ஒரு பண்ணை ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே ஒரு பக்கம் வந்து மீன் வளர்த்திட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இறால் ஆமைன் இருக்கு. இந்த ஹோட்டல் வந்து தவளைக்கறி வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒரு தவளையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோ வந்து 40,000 பக்கமாக சொன்னாங்க. இங்கே சைனாவில் எந்த ஹோட்டலுக்கு நம்ம சாப்பிட போனாலும் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சூரியகாந்தி விதை கரும்புலாம் வைப்பாங்க. அதே மாதிரி இங்கே இதெல்லாம் வச்சிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கடுத்து நம்ம ஆர்டர் பண்ணது எல்லாமே ஒவ்வொன்றா வந்துட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா பெரிய அவரைக்கொட்டையை ரெட் சில்லியோட வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரான்லாம் வந்து ரொம்பலாம் சமைக்க மாட்டாங்க, ஜஸ்ட் வந்து வேக வச்சு சோயா சாஸோட எடுத்துகிட்டு வந்துருவாங்க. இது வந்து காய வச்ச பன்னிக்கறி வந்து கொஞ்சம் மசாலா போட்டு எடுத்து வந்திருக்காங்க. இது மீன். இது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் வந்து லைட்டாக வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி வித்து வெள்ளரிக்காய்.
இவங்க எல்லா வெஜிடபிளையும் எல்லா கறியோடையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவாங்க.
இது பார்த்தீங்கன்னா நீர்க்காயும்பாங்க, நீர்க்காய் வித்து போர்க்கு. இதுவும் வந்து போர்க்கு வித்து தோஃபு, நாட்டுக்கோழி சூப்பு. இதுதான் வந்து இங்கே மதிய லஞ்சு.
இவங்க குக் பண்ணுறதுக்கு அதிகமாக டைம் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் பண்ணது.